அந்த ரெண்டு படி படி
ஆமாம், நான் யார்? அகோர பூதகி. எதற்காக தெரியுமா இந்த அவதாரம்? அந்த கண்ணனையை நான் இப்போது பித்தப்பால் குளித்து அவனை மடிக்கப் போகிறேன். இப்போது அழகான பூதகி மாறி இப்போது கண்ணனை கொள்கிறேன். ஓ
பொள்ளாச்சி மலர் ரோட்டிலே பொன்னாத்தாறு போன.
பொள்ளாச்சி மலர் ரோட்டுல பொண்ணா பாரு ரோட்டுல. பொள்ளாச்சி மலர் ரோட்டுல.
வணக்கம் வணக்கம் வணக்கம். நான் யார்? அகோர பூதமாக இருந்தேன், அழகு பூதமாக மாறிவிட்டேன். இப்போது ஆயுர்படி சென்று யசோதம்மாவை பார்த்து அவருக்கு பிறந்த கண்ணனை என்னுடைய விஷப்பால் கொடுத்து சாவடிக்க வேண்டும். ஐயோ அம்மா, ஐயோ வலி தாங்க முடியலையே அம்மா. ஐயோ அம்மா
யாருமா நீ? அம்மா அம்மானு ஓடி வர என்ன காரணம்?
அம்மா, வலி தாங்க முடியவில்லை தாயே.
என்னது
அம்மா, எனக்கோ ஒரு மகன் பிறந்தான் தாயே. அவன் பிறந்த உடனே இறந்து விட்டான்.
என்னது?
அதனால் என் சரத்தில் பால் கட்டிக்கொண்டிருக்க தாயே.
ஐயோ பாவம், இத பரமா, உனக்கு ஒரு மகன் பிறந்தான், பிறந்த உடனே இறந்து விட்டான். ஆனால் உனக்கு குழந்தை இறந்த உடனே பால் தளத்திலே பால் கட்டிக் கொண்டிருக்கிறது.
ஆமாம்மா,
உனக்கு பாரமாக இருக்கிறது, காய்ச்சலாக இருக்கிறது.
ஆமாம் தாயே,
அதனால என் வீட்டுக்கு வந்திருக்க, என் மகனை பார்க்கணுமா?
ஆமாம்மா. உங்களுடைய மகன் கண்ணன் இருக்கல்லவா, அவனை கூப்பிடுங்கம்மா.
ஆமா, சரி சரி, உன் குறைய தீர்க்கணும்னா என் மகனை அழைக்கிற, கண்ணனை அழைக்கிற.
ஆமாம் தாயே.
அண்ணா பாப்பா, வா வா வா
அம்மா நீ கூப்பிட்டிய ஆமை.
வாப்பா. ஐயோ ஐயோ, அம்மா அம்மா என்று அழைத்து ஏண்டா இவருக்கு அவனுக்கு அப்படிலாம் இருக்கலாமா?
ஐயோ அம்மா வலிக்குதே அம்மா, ஐயோ வலி தாங்க முடியலையே.
வாங்க.
மாமா அந்த அம்மாவுக்கு யாருன்னா கூல காசு தரச்சாங்களா?
அப்படி இல்லப்பா
அம்மா
ராஜா, உன்னை போன்று அந்த அம்மாவுக்கு ஒரு மகன் பிறந்தான்.
ஐயோ
பிறந்த உடனே இறந்து விட்டானா?
அப்ப நான் எப்ப சாவன்னு கேக்குதா?
ஐயோ, அப்படியெல்லாம் இல்லப்பா. குழந்தை இறந்து விட்டால் உன் மகனை கண்ணனை பார்க்க வேண்டும் என்று நம்ம வீடு தேடி வந்திருக்காங்க.
பாவமா.
ஆ
ஆமா
டே தம்பி, டே கண்ணா.
அம்மா அம்மா என்னண்ணா?
பாப்பா,
ஆ
ஐயோ, என்னாச்சு உங்களுக்கு?
என்ன என்ன இது?
ஆ வலி தாங்க முடியவில்லையே.
ஆ,
ஆ
என் மகன் வந்துட்டான், உன் குறையெல்லாம் தீர்த்துருவா.
என்னம்மா அந்த அம்மாக்கு?
இத பரப்பா, இத பாத்தியா?
அம்மா ஆ ஐயோ
என்னை போன்று அவங்களும் ஒரு பெண்மணி, அவங்களுக்கு குழந்தை பிறந்து இறந்து விட்டானா?
ஐயோ பாவம்.
இறந்த உடனே அந்த அம்மாவுடைய பாத்திரத்திலே பால் கட்டி கொண்டிருக்கிறது.
ஆ ஐயோ ஆ
அவங்க பாலை அறிந்து அவங்களுடைய குறையை தீர்க்க வேண்டும் நீ.
ஐயோ
அப்படி என்றால் சொல்லுகிறேன் நான் பால்.
அந்த புள்ள தான் செத்து தான் போச்சு. அந்த பாட்டி தான் கட்டி நிற்குதுன்னு சொல்ற, பாட்டி தான் குடிக்கணும்னு சொல்ற.
ஆமாப்பா.
இப்போ நம்ம வீட்டுல ஒரு பத்து மாடு குட்டி போட்டுதா, எந்த நாள் நீ பால் காட்டியா கண்ணு குட்டி செத்து போச்சா, அந்த மாடு ஆகி கறந்ததா?
ஆமா, செத்து போச்சு. ஆமா,
நம்ம பால் கறக்கிறதுக்கு என்ன பண்ணோம்?
என்ன செய்த தெரியுமா?
அந்த தோலை எடுத்து அதில் வக்கா சொருவி பக்கத்தில் நிற்க வச்சு நம்ம கையிலாலே சொரப்பு விட்டு
கன்று போன்று உருவத்தை செய்து பால் கறந்த. அதுக்கு என்ன இப்போ
அது மாரி பால் கறந்தா என்ன?
முன்னாடி மனுஷங்க கொஞ்சம் பால் கறி வைப்பாங்க.
ரொம்ப ரொம்ப கட்டிக்கிட்டு இருந்தா
சரிம்மா,
ஐயோ
ஏன்னா எங்கன்னா டிப்போல கறந்து
வருத்தப்படாத, என் மகன் வந்துட்டான்.
ஐயோ, அந்த அம்மாக்கு வலிக்குது போதும், நான் பால் குடினா.
நான் வந்துட்டேன்.
ஆ
நான் குடிச்சா பல்லு படம்
ஐயோ, பல்லு தான் இல்லை போல உனக்கு.
பள்ளி.
பல்லு பல்லு முளைக்கல ஒன்றும் உனக்கு.
அண்ணா நீ தான் சின்ன பையன், நீ அந்த அம்மா பாவண்டா உள்ள தான் செத்து தான் போச்சு, அம்மா தான் பல் சிக்கு சிக்குன்னு புதவை தான் கட்டி இருந்துக்குது, அதனால நீ தான் போய் பால் குடிக்கணும்.
ஆ ஐயோ ஆ ஆனா இல்லைண்ணா, நீ தான் பால் குடிக்கணும் முதல்ல.
ஆ
எனக்கு வேண்டாம், நீ தான் குடிக்கணுமே.
நீ எனக்கு விட்டு தரேன்னா அதை வில்லக இல்லாத இருக்காத.
இல்லைண்ணா, நான் உனக்கு அப்படிலாம் செய்வேனா?
சரி, பெரிய முடிவு தர நீ பார்க்கக்கூடாது.
ஆ நான் பார்க்க மாட்டேன். நான் போய் வரட்டுமா? நீயே குடினா, எனக்கு தேவையில்லை, நீயே குடி.
வா அம்மா பாவம், முந்தி தவமிருந்து முன்னூறு நாட்கள் உன் வயிற்றிலே பெற்றெடுத்த குழந்தையானது இறந்து விட்டது. உன் அங்கம் என்ற சனத்திலே பாலானது கட்டிக் கொண்டிருக்கிறது. ஆகையால் பெற்றெடுத்த பிள்ளையாக பாவித்து உன் சனத்திலே நான் பால் அருந்த வேண்டும் என்றார். நீ பெற்ற மகன் உயிரோடு இருந்தார். வாடா மகனே. அதே போல இந்த பலராமனை அழைத்து
ஐயா அப்படியா பூசைக்கு வந்த மலரேவா, பூமிக்கு வந்த நிலவேவா,
பெண்ணென்று எண்ணி பேசாமல் போன பொன் வண்ணமே இறைவா.
வா.
மலர் கொல்ல வந்த தலைவா, குணம் கொல்ல வந்த இறைவா, மலர் கொல்ல வந்த தலைவாவா, குணம் கொல்ல வந்த இறைவாவா, பெண்ணோடு நீ தோளோடு காண
அருகில் வா.
காலை
வேணாம், வேணாம், வேணாம்.
வந்த தெற்கே சிவந்த இவனோ சிவனோ பவளம் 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 தேவி கூறியே மொழி நின்றதும் அருகில் அருகில் பூமலரும் அருகில் வந்தது. என்ன பலராமா?
நீ இரும்பு. ஓய் தான் தான் பாட்டி விடலான்னு பார்த்தா எல்லாம் பெருசாக்கினே வருது.
என்ன அது பெருசாகுது?
நீ இரும்பு,
ஏய், எறும்பு சொன்ன.
நீ இரும்பு, நீ இரும்பு.
ஏய், திரும்புடா.
ஓய்,
என்ன பலராமா?
இன்னும் பெருசா வந்தது அது யாரு?
வேற யாரும் கிடையாது, யாருமே வரலையே, நான் மட்டும் தானே இருக்கேன்.
சரி உட்காரு உட்காரு உட்காரு. எவடியா முண்ட என்னை சாவடிக்கிறது தான் வந்துடுற பொழுது அம்மால இன்னோட என் தம்பி பையன் செத்தான். அவன் செத்தா தான் நான் சீர் போடுவேன். தம்பியே கண்ணா
அண்ணா, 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 என்னண்ணா பால் குடிச்சிட்டியா?
ம் உரிச்சு கராய்ச்சி திரும்ப
ஆ ஆ போய் அந்த அந்த பெண்மணி போயிட்டாங்களா?
உனக்காக உக்காந்துக்கிறாங்க.
ஏன்?
மீதி பால் நீ குடிக்கணுமா?
ஆ எனக்கு வேண்டாம், நீ தான் குடிக்கணும், எனக்கு தேவையில்ல.
நீ வானான்னு சொல்ல சொல்லியோ எனக்கு தெரியாதடா.
ஐயோ அம்மா.
ஐயோ எனக்கு தேவையில்ல, நான் எனக்கு பசிக்கல.
வச்சு எடுக்கணும்னா கூட அம்மா திட்டுவாங்க.
ஆ
பால் குடிக்கலன்னா கம்பி காய்ச்சி நம்ம தூக்கில தான் போடுவாங்க.
ஐயோ
அதனால போய் குடிச்சிரு, இல்லைன்னா அம்மாண்ட சொல்லிடுவேன்.
ஐயோ இன்னும் கொஞ்சம் நீயே குடி. ஆ ஆ அண்ணா அண்ணா அப்படி என்றால் நான் பால் குடிக்கணும்.
ஒரு பக்கம் இருக்கிறதெல்லாம் நான் ஸ்டாப் போட்டு உரிச்சிட்டேன், இன்னொரு பக்கம் உனக்கு வச்சுக்கிறேன்.
ஆ சரி, நான் போய் குடிக்கிறேன்.
நீ குடிச்சிட்டு வருவியா?
ஆ
நீ அன்னியோடு க்ளோஸ் போய் வா.
ஏன் அம்மா நான் பால் குடிக்கிறேம்மா.
கண்ணா, தெற்கே சிவந்த இவனோ இவனோ பவளம் பவளம்
ஆமா,
தெற்கே சிவந்த இவனோ இவனோ பவளம் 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 செய்தி கூறியே மொழி நின்றதும் அருகில் அருகில் பூமலரும்
அருகில் வந்ததும் உருவினில் உறவை தந்தது இருவராகவும்
மலர் கொல்ல வந்த தலைமாமா கொல்ல நின்று எண்ணி வீசாமல் போன.
ஐயோ, தம்பி பையன் செத்துட்டா, தம்பி பையன் செத்துட்டா, தம்பி பையன் செத்துட்டா, பையன் செத்துட்டா, பையன் செத்துட்டா, செத்துட்டான் செத்துட்டான்,
அண்ணா என்னண்ணா
உயிராத்தா வந்துட்டான், உயிராத்தா வந்துட்டான், என்ன கொல்ல வந்துட்டான்.
அண்ணா, இத பார்த்தாயா? இந்த பெண் யார் தெரியுமா?
என்னடா நான் இப்படி வச்சு மொத்தமா போட்டுக்கிறாரு.
இவள்தான் பூதகி என்று சொல்லக்கூடிய அரக்கி.
ஐயோ, இந்த பெரிய தூத்து யூரியா போட்டு வளர்த்துருப்பாளா? கொடிய புதையா இதுக்காக நமக்கு காட்சி கொடுக்க வந்தாளா?
ஆமண்ணா, சனத்திலே விஷப்பால் கொடுத்து என்னை கொல்ல வேண்டும் என்பதற்காக வந்தார்.
ஆ, நான் குடியில வாய் தான் வச்சேன், நான் குடியவே இல்லை. விஷப்பாலை குடிச்சு நான் செத்துட்டு இருந்தா இவனே இந்த நாட்டை ஆளலான்னு போலான்னு.
இல்ல நான் அப்படி விடுவேனா உன்ன?
டேய், இவன் யார், நீ யார்?
அண்ணா, நான் யார் தெரியும்?
உலக மக்கள் அறிய வேண்டும்.
நான் யார் தெரியுமா?
யார் போட்டா வருவான்?
அமரு அண்ணா, நானும் இந்த ஆவணி மாதத்திலே ரோகிணி நட்சத்திரம் அஷ்டமி திதியிலே கண்ணனாக பிறந்திருக்கின்றேன்.
நானா நானா
நீ என் அண்ணனாக பலராமனாக பிறந்திருக்கின்றாய்.
சூப்பரா சொல்றீங்க.
நான் யார் தெரியுமா? வைகுந்த வாசனாக இருந்த நான் சகல லோகாதிகாரனாய் மும்முத்தி சொரூபனாய் பிற பிறப்பு இல்லாதவனாய் சுகதுக்கும் மாயா சம்பந்தங்கள் இல்லாதவனாய் பக்த பாகவதே தாசான தாசர்களை குறிப்பி அறிந்து காக்கும் அனந்தும் எனக்குண்டு. அதனால் என்னை காப்புடைய கடவுள் என்று கூறுவர். எனக்கோ பூமாதேவி, நீலாதேவி, லட்சுமி என மூன்று மனைவிகள் உண்டு. பிரம்மன் மன்மன் இரண்டு பிள்ளைகள் உண்டு. நான் இருப்பிடமோ வைகுந்தம், சைனிப்பதோ ஆதிசேடன், எனக்கு ஆயுதமோ சக்கரம் தண்டும், நான் அணிவதோ துளசிமணி மாலை பீதாம்பர ஆடை.
வைகுந்தம், ஆதிசேடன், தண்டு. உனக்கு ஆயுதம்னா சக்கரம் தண்டம், எனக்கு கூட ரெண்டு குண்டம்.
சக்கரம். ஐயா, இத்தனையும் ஏற்று இந்த வைகுந்தத்திலே வைகுந்த வாசனாக இருந்த நான் தர்மத்தை காத்து அதர்மத்தை அழிக்க வேண்டும் என்று பல அவதாரங்கள் எடுத்தேன். அதிலே முதல் அவதாரம் சோமுகாசுரன் என்பவன் பிரம்மன் கரத்தில் இருந்த நான்கு வேதங்களையும் களவாடி சென்று விட்டார். அந்த நேரத்திலே பிரம்மன் ஓடி வந்து என்னிடத்திலே முறையிட்டார். நானோ என்ன செய்தேன்? அந்த சோமுகாசுரனை அழிக்க வேண்டும், வேதத்தை காக்க வேண்டும் என்று முதல் முறையாக அவனோடு சமர் செய்தேன். எனக்காக பயந்து சமுத்திரத்திலே மறைந்து விட்டார். அவனை அழிக்க வேண்டும் என்று முதல் முறையாக மச்சம் என்று சொல்லக்கூடிய மீன் வடிவம் எடுத்து அந்த சமுத்திரத்திலே பாய்ந்து அந்த சோமுகாசுரனை கொன்று வேதத்தை காத்த அவதாரம் எனது முதல் அவதாரம் மச்ச அவதாரம்.
மச்ச அவதாரம்.
ஆமாம் அண்ணா.
இரண்டாவது அவதாரம்
அரக்கர்களும் தேவர்களும் ஒன்று கூடி பாற்கடலை பாண்டமாக்கி வாட்டிக்கு என்று சொல்லக்கூடிய பாம்பை கயிறாக்கி மந்திரகிரி மலையை மத்தாக்கி பாற்கடலை கடைவதற்கு எத்தனித்தார்கள். அந்த நேரத்திலே மந்திரகிரி மலையை ஆடாமல் அசையாமல் நிலையாக நிறுத்த வேண்டும் என்று சிந்தித்தார்கள். நானும் என்ன செய்தேன்? அந்த மந்திரகிரி மலையை நிலையாக நிறுத்த வேண்டும் என்று ஆமை என்று சொல்லக்கூடிய கூர்ம வடிவம் எடுத்து அந்த நீருக்குள் பாய்ந்து மந்திரகிரி மலையை நிலையாக நிறுத்தி தேவர்களுக்கு அமிர்தம் கிடைக்க செய்த அவதாரம் எனது இரண்டாவது அவதாரம் கூர்ம அவதாரம்.
ராட்சச ஆமை.
ஆமண்ணா.
மூன்றாவது அவதாரம் கண்ணா.
சோனிதாபுரி பட்டணத்தை ஆட்சி செய்த இரண்யன் இரண்யாக்கதன். இரண்யாக்கதன் என்ன செய்தார்? இந்த பூமியை ஒரு பந்து போல் சுருட்டி இடது கரத்திலே எடுத்துக் கொண்டார். இதை அறிந்தால் பூமாதேவி என்னிடத்திலே ஓடி வந்து முறையிட்டார். நானும் அவனோடு சமர் செய்தேன். எனக்காக பயந்து பாதாள உலகம் சென்று மறைந்தார். அங்கேயும் துரத்தி சென்றேன். என்னை பார்த்தவுடன் நரகால் கோட்டை கட்டி மறைத்து விட்டார். அந்த நரக்கோட்டையை உடைப்பதற்காக வராகம் என்று சொல்லக்கூடிய வெள்ளை பன்றி அவதாரம் எடுத்து அந்த நர கோட்டையை கலைத்து அந்த இரண்யாக்கதனை கொன்று பூமியை காத்த அவதாரம் எனது மூன்றாவது அவதாரம் வராக அவதாரம். எனது நான்காவது அவதாரமோ இதை அறிந்தான் இரண்யன். தம்பி வரம் பெறாமல் இருந்தான். கேவலம் மலம் உண்ணும் தம் பன்றி அவதாரம் எடுத்து எனது தம்பியை அவன் கொன்று விட்டார். இப்பொழுது வரம் பெற்று வந்து அந்த வைகுந்த வாசனை அளிக்கிறேன் என்று கோரி பிரம்மனை கோரி தவம் செய்தார். பிரம்மனோ காட்சி கொடுத்தார். பிரம்மணத்தில் அரிய பெரிய வரமாக நான் பகலிலும் சாகக்கூடாது, இரவிலும் சாகக்கூடாது, ஆகாயத்திலும் சாகக்கூடாது, பூமியிலும் சாகக்கூடாது, அரண்மனை உள்ளேவும் சாகக்கூடாது, வெளியேவும் சாகக்கூடாது, மனிதனாலும் சாகக்கூடாது, மிருகத்தாலும் சாகக்கூடாது, எந்தவித ஆயுதங்களாலும் சாகக்கூடாது என இப்படியெல்லாம் வரம் பெற்று என்னை அழிப்பதற்காக தேடினான். அந்த நேரத்திலே இரண்டு மனைவி நீலாவதி அம்மையார் கருவுற்றிருந்தார். கருவிலே வளரும் சிசுவுக்கு நாரதர் மூலம் நாராயண எனும் மந்திரத்தை ஓத செய்தேன். பிறந்து விட்டான் குழந்தையாக. பிரகலாதன் என பெயர் சூட்டி விட்டார்கள். வளர்ந்து விட்டான் ஐந்து வயது சிறுவனாக. இரணியன் அக்கினிக்கிணங்க உலகத்தோர் இறைநீனமோ என்று போற்றினார்கள். ஆனால் பிரகலாதனோ அரிநமோ நாராயணா என்று எண்ணியே துதித்தான். இதை அறிந்தால் இரணியன், மகனே பிரகலாதா, என்னை துதிக்காமல் அந்த வைகுந்த வாசனை துதிக்கிறாய், எங்கிருக்கிறான் காட்டு மகனே என்று உரைத்தான். அதற்கு பிரகலாதனோ, தந்தையே, எல்லுக்குள் என்னை போல் எங்கும் நிறைந்திருக்கும் எம்பெருமான் அனைத்து ஜீவ ஆத்மனுக்கும் நிறைந்திருக்கும் நாராயணன் உன்னிலும் இருப்பார், என்னிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார், இந்த தூணிலும் இருப்பார் என்று உரைத்தான். அதுவோ அந்தி நேரம். இதுதான் அவனை அழிக்க தக்க சமயம் என்று எடுத்தேன் நரசிங்க அவதாரம். முகமோ சிங்கமாக, உடலோ நர உடலாக நரசிங்க அவதாரம் எடுத்து அந்த பெருத்த உருவத்தை இருகரத்தால் தூக்கி வாயிற் வடிவிலே அமர்ந்து அரண்மனை உள்ளேவும் இல்லாமல் வெளியேவும் இல்லாமல் அந்த இரணையினை கொன்ற அவதாரம் நரசிங்க அவதாரம்.
அடுத்த அவதாரம்
அரக்கர் குலத்திலே பிறந்தவன் மகாபலி என்று சொல்லக்கூடியவன் தேவர்களைப் போல் வாழ்ந்தான். தான தர்மத்திலே சிறந்து விட்டார். நூறு அசுமத யாகங்கள் செய்து விட்டார். நூறு அசுமத யாகங்கள் யார் ஒருவர் செய்கின்றார்களோ அவருக்கு இந்திர பதவி போய்விட வேண்டும். இதை அறிந்தான் தேவேந்திரன் என்னிடத்திலே ஓடி வந்து முறையிட்டான். நானும் என்ன செய்தேன்? அவனை எதிர்த்து அழிக்க முடியாது என்று கூறி ஒரு சிறிய குள்ள பிராமண சிறுவனாக மகாபலி நாட்டுக்கு சென்றேன். அவனிடத்தில் என் பாதத்தால் ஒரு அடி மண் கொடு என்று கேட்டேன். ஒரு அடி மண் என்ன, மூன்றடி மண் எடுத்துக்கொண்டு எல்லாம் தண்ணீரமாக தாரை வார்த்து கொடுத்தான். எடுத்த விஸ்வ ரூபம் அவன் ஆட்சிக்கு உட்பட்ட பூமியெல்லாம் ஓரடியாக அளந்தி, இரண்டாவது ஆகாயத்தை ஓரடியாக அளந்தி, ஆகாயத்தை மூன்றாவது எங்கே என்று கேட்டேன்.
ஆகாத்து
மகாபலி அவன் சிரத்தை தாழ்த்தினான். அவன் சிரம் மீது என் வலது பாதத்தை வைத்து அவனுக்கு மோட்சத்தை கொடுத்த அவதாரம் வாமன அவதாரம். இவர் யார் தெரியுமா? மாபலியின் மனைவி மணிபாலனி.
மணிபாலனி.
என் கணவர் எந்த தவறும் செய்யவில்லையே, என் கணவரை சாகடித்து விட்டாயே வைகுந்த வாசா, இப்போதே சபதம் எடுக்கின்றேன், என்றாவது ஒரு நாள் உன்னை நான் கொன்றே தீருவேன் என்று சபதம் செய்தால் மணிபாலனி.
ஆகையால் மண்ணு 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 மண்ணு
அதே போல் துவாபரயுகத்திலே நானும் கண்ணனாக பிறந்து இந்த மணிபாலனியோ பூதகி என்று சொல்லக்கூடிய அரக்கியாக பிறந்து கம்சன் இடத்திலே வளர்ந்து சனத்திலே விஷப்பால் கொடுத்து என்னை கொல்ல வேண்டும் என்பதற்காக வந்தார். இப்போது அவள் சனத்திலே நான் பால் அருந்துவதைப் போல அவளை நான் கொன்று விட்டேன்.
அண்ணா, எத்தனையோ லீலைகள் புரிந்திருக்கிறார்.
அண்ணா, ம்,
இந்த ஆழி என்ற சமுத்திரத்திலே இவள் உடலை தூக்கி
அப்படியே ஆகட்டும் அண்ணா.